நீங்க கேட்கலாம், பரிகாரம்னு சொல்றீங்களே, பரிகாரம் சொன்னாதானே நம்புறீங்க. வாஸ்துல எந்த இடத்துல தவறு இருந்தா திருமணம் தடைபடும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு திருச்செந்தூர்ல மட்டும்தான் முருகர் இருக்காருன்னா முருகர் திருச்செந்தூர்ல மட்டும்தான் இருக்கார், பழனியில மட்டும்தான் இருக்கார். யாரெல்லாம் ஹாஸ்டல்ல இருக்கானோ, யாரெல்லாம் வந்து வெளிநாட்டுல இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து வடமேற்கு குழந்தை வேண்டி அழக்கூடிய பெண்களுக்கு நான் இது ஒரு டிப்ஸா சொல்றேன்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரே கோதாய நித்திய மங்களம்.
சார், இப்போ வீட்டுக்கெலாம் வந்து வாஸ்து பார்க்குறோம். இப்போ விவசாய நிலங்களில் வந்து கிணறு போர் போடுறாங்க, இது பண்ணுறாங்க, அந்த இதுக்கெல்லாம் ஏதாவது வாஸ்து இருக்குங்க?
அப்போ விவசாய நிலங்களுக்கு வந்து வா வாஸ்து இருக்கா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. ஒரு விவசாய நிலத்துல நம்ம போர் போடுறோம், தண்ணீர்ல நிறைய நிலங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா அவங்க இயற்கையாகவே பெரியவர்கள் முன்னோர்கள் கிணறு எடுத்து வச்சிருப்பாங்க சார். இப்போ விஷயம் தெரிஞ்சவங்க எதுல கிணறு எடுத்து வச்சிருப்பாங்கன்னா ஈசான்யத்துல தான் கிணறு எடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ ஈசான்யம் என்பது வடக்கும் கிழக்கும் சேர்க்கக்கூடிய வடகிழக்கு மூலை. அப்போ அந்த லேண்டுக்கு வடக்கு சைட்லயும் நம்ம கிணறு வைத்துக் கொள்ளலாம், கிழக்கு பகுதியிலையும் நம்ம கிணறு வைத்துக் கொள்ளலாம் சார். அது எவ்வளோ லென்த்தோ அந்த லென்த்தில் பாதியில நம்ம ஈசானியத்துல வைத்துக் கொள்ளலாம், இது தவறு இல்லை.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம நாகப்பட்டினம் சைட்லாம் போயிட்டோம் போயிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து போர் தான் போடுவாங்க. கடல் சார்ந்த இடங்கள்ல வந்து போர் போர் தான் போடுவாங்க. ஏன்னா ஒரு இருபது அடியில தண்ணி கிடைக்கும், முப்பது அடியில தண்ணி கிடைக்கும். மற்ற இடத்துல போர் போட்டோம்னா இரநூறு அடி நானூறு அடியெல்லாம் போடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இப்போ இருக்கு. அப்போ போர் என்பது எங்கே போடலாம் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் ஈசானியத்தில் போட்டுக்கொள்வது சால சிறந்தது. ஒரு அஞ்சு ஏக்கர் பூமி இல்லை பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் முப்பது ஏக்கர் எத்தனை நீங்கள் ஐநூறு ஏக்கர் கூட வச்சுங்க, அந்த ஐநூறு ஏக்கருக்கு எது ஈசானியமோ அந்த ஈசானியத்துல தான் நம்ம தண்ணி தேடணும். எனக்கு அங்கே தண்ணி கிடைக்கல சார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நம்ம இயற்கையை வணங்கி நம்ம போட்டோம்னா தண்ணி கிடைச்சிரும்.
ம்.
நான் வந்து வாட்டர் டிவினரை கூட்டின்னு வந்து இப்படி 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 சுற்றி பார்த்து எனக்கு இங்கே தண்ணி கிடைக்கல, தென்கிழக்குல தான் தண்ணி கிடைச்சிருக்கு, நான் அவர்களை குறை சொல்லலை, தென்கிழக்குல தான் தண்ணி கிடைச்சிருக்கு, அப்போ தென்கிழக்குல ஒரு போரை போட்டு விட்டுடலாம் அப்படின்னா அந்த சொத்து யார் பேர்ல இருக்கோ அவங்களுடைய மனைவி வந்து பாதிக்கப்படுவார்கள்,
ம்.
மார்பக புற்றுநோய் வந்துவிடும்.
அப்போ தென்மேற்குல போர் போட்டுக்கலாமா அப்படின்னா டைவர்ஸ். தென்மேற்கில் போர் போடக்கூடாது. தெற்கும் மேற்கும் சேரக்கூடிய இடம் தென்மேற்கு, நைருதி மூலை, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட அறை, அங்கே தென்மேற்குல போடக்கூடாது. வீட்டுக்கு எப்படி வாஸ்துவோ அதே தான் காலி லேண்டுக்கும் வாஸ்து. இதுல என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம்னா, அந்த அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வாங்கும்போது நம்ம அதை சதுரம் செவ்வகமா பண்ண முடியாது. ஏதாவது ஒரு இடம் கட்டாகும். ஒரு ஐநூறு ஏக்கர் வாங்குறேன் அப்படின்னா எந்த நீங்க அஞ்சு ஏக்கர் வாங்குங்க இல்லை ஒரு ஏக்கர் கூட வாங்குங்க, சதுரம் செவ்வகமா கிடைக்காது. ரொம்ப ரேர் பீஸ் இதெல்லாம் கிடைக்கிறது. அப்போ வாஸ்து என்பது வீட்டுக்கு என்னவோ அதே தான் இடத்துக்கும். அப்போ வந்து வடமேற்குல நம்ம போர் போட்டுக்கலாமா அப்படின்னா, வடமேற்குல போர் போட்டால் என்ன ஆகும்? அங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க வீட்டுல லவ் மேரேஜா நடக்கும், மதம் வேற மாதிரி திருமணம் பண்ணிப்பாங்க, பிள்ளைகள் சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. இப்போ நீங்க என்ன கேள்வி கேட்கலாம், சார் வடமேற்குல போர் போட்டாச்சு, மதம் மாதிரிலாம் கல்யாணம் பண்ணிக்கல, அவங்க ஜாதியிலேயே தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, எல்லாமே நல்லா தான் இருக்காங்க, வேற என்ன சார் குறை? அப்போ அவங்க வீட்டில் வந்து அந்த பசங்க எல்லாருமே வெளிநாட்டில் இருப்பாங்க,
ம்.
இல்லை அப்படின்னா ஹாஸ்டல்ல இருப்பாங்க சார். யாரெல்லாம் ஹாஸ்டல்ல இருக்கானோ, யாரெல்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து வடமேற்கு பாதிப்பு உள்ளவர்கள் மட்டும்தான், வடமேற்கு பாதிப்பு உள்ளவர்கள் மட்டும்தான் ஹாஸ்டல்ல இருப்பாங்க. ஹாஸ்டல்ல பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க. வெளிநாட்டில் அரபு கண்ட்ரீஸ்ல நான் போயிட்டு ஹெச் ஒன் பி விசாவில் போய் வேலை செய்யறது, பிஆர் வாங்குறது, இவன்லாம் வடமேற்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள். வடமேற்கு பாதிப்பு இருக்கும், அதனால வெளிநாடு ஓடிட்டு இருப்பாங்க. இவ்வளோ விஷயங்கள் உண்டு சார். இப்போ கேது வந்து இப்போ உதாரணத்துக்கு ஜாதக ரீதியாக பேசுவோம். இப்போ கேது வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, கேது என்பது என்னது? முடி. யாரெல்லாம் கேது பாதிக்கப்பட்டிருக்கோ அவன் ஃபுல்லாக தாடி வச்சிருப்பான் சார். மனசுல ஒன்று வச்சிருப்பான், வெளியில ஒன்று பேசுவான் சார். அப்போ தாடி வைக்கலாமான்னா வைக்கக்கூடாது. தடங்கள் சம்பந்தப்பட்டது. இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் நிறைய ஹீரோ வச்சிருக்காரு சார், டி ராஜேந்தரே தாடி வச்சிருக்காரு சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தாடி ஆக்சுவலாக தாடி வைக்கக்கூடாது சார். தாடி வச்சா என்ன ஆகும் அப்படின்னா, அது வடமேற்கு சம்பந்தப்பட்ட கேது வந்து பிரச்சனைக்குள்ளாகும் சார். அப்போ நம்ம சார் நான் நான் வைத்து தான் சார் தீர்வேன், எனக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் சார், எனக்கு அழகு சார் அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா Pillaiyarpatti Karpaga Vinayagar is best sir. சரிங்களா? அப்போது வீட்டுக்கு என்ன வாஸ்துவோ அதே தான் நிலத்துக்கும் வாஸ்து, நிலத்துக்கு என்ன வாஸ்துவோ அதே தான் நம்மளுடைய உடம்பையும் பொருத்தி பார்க்கணும்.
ம்.
இவ்வளோதான் கான்செப்ட்.
சார், இப்போ நிறைய பேருக்கு வந்து திருமணமே ஆக மாட்டேங்குது, குழந்தை பாக்கியமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்?
நிச்சயமா சார், வாஸ்துக்கு மிகப்பெரிய சம்பந்தம் வந்து இந்த திருமணம், குழந்தை பாக்கியத்தில் நிச்சயமா உண்டு சார். திருமணம் என்பது எல்லோருக்குமே எல்லாம் என்ன சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பாரு திருமணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க சார். அப்போது எவ்வளோ பெரிய நுணு நுணுக்கமான வேலைகள் தெரியுமா? அப்போது வாஸ்துல எந்த இடத்துல தவறு இருந்தா திருமணம் தடைபடும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, வடகிழக்கும் தென்மேற்கும் தவறுதலான ஒரு இடமாக இருந்தால், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு திருமண தடை என்பதை நான் பார்க்கிறேன். இப்போ வடகிழக்கு மூலையில ஒரு வீட்டுல நம்ம படிக்கட் போட்டுடுறோம், வடகிழக்கு மூலையில உள்மூலையில படிக்கட் போட்டுடுறோம், வடகிழக்குல ஓவர் ஹெட் டேங்க் வச்சிடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல பாரம் வரக்கூடாது சார். அப்போ அங்க பாரம் வந்துடுச்சுன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் மகன் பாதிக்கப்படுறான். அந்த வீட்டுல இருக்கக்கூடிய கல்யாணமாகாத திருமணமாகாத ஒரு பையன் இருக்கான்னா அந்த பையனுக்கு வேலை கிடைக்காது சார். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வேலை இல்லைன்னா யாருன்னா பொண்ணு தருவாங்களா? வேலை இருக்கிறவனுக்கே இப்போ பொண்ணு தர மாட்டாங்க. ஃபைவ் டிஜிட் சேலரி, காரு, ஓஎம்ஆர்ல பங்களா, டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட், இதெல்லாம் இருக்குன்னு கேட்குறாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ நமக்கு திருமணம் ஆகணும், நம்ம வந்து செல்வ செழிப்பா இருக்கணும் அப்படின்னா வடகிழக்கு மூலையை சரி செய்து கொள்ளுகின்ற பட்சத்தில் தென்மேற்குல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்ற அந்த இடத்த பார்த்து நம்ம சரி பண்ணி சரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து திருமணம் வந்து நடந்துரும் சார். இப்போ திருமணம் நடப்பதற்கு என்ன பண்றாங்க எல்லாருமே, நிறைய இடம் போய் பரிகாரம் பண்றாங்க சார். திருநள்ளாறு போறாங்க, அதுக்கப்புறம் வந்து ராகு கேது ஸ்தலத்துல போயிட்டு ராகு கால பூஜை பண்றாங்க. இதெல்லாம் பண்ணா திருமணம் ஆயிடுமா? ஆகுமா சார்? நிறைய பேருக்கு ஆயிருக்கான்னு எனக்கு தெரியல சார். நானும் வந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பரிகாரம் பண்ணியிருக்கேன் சார். எனக்கு அதெல்லாம் அப்பெல்லாம் திருமணம் ஆகலை சார். எனக்கு எப்போ திருமணம் ஆச்சு அப்படின்னா என்னுடைய குருநாதர் சொல்லி திருச்செந்தூர்ல மடிப்பிச்சை எடுத்தேன் சார். திருச்செந்தூர்ல மடிப்பிச்சை என்பது உச்சகட்ட பரிகாரம் சார். நீங்க கேட்கலாம், பரிகாரம்னு சொல்றீங்களே, பரிகாரம் சொன்னாதானே நம்புறீங்க. அப்போ திருச்செந்தூர்ல மடிப்பிச்சை எடுத்தால் என்ன நடக்கும்? திருமணம் நடந்துவிடும். அப்போ திருமணம் ஆகாத கல்யாணம் ஆகாத ஒரு கன்னி பெண்ணுக்கு நீங்க ஒரு கிராம் தங்கம் வாங்கி கொடுங்க, திருமணம் ஆயிடும். எனக்கு திருச்செந்தூர்ல மடிப்பிச்சையும் எடுத்தும் நடக்கல, ninety nine point nine nine percent நடந்துரும். அப்போவும் நடக்கல, யாருக்காவது ஒரு கிராம் தங்கம் வாங்கி கொடுத்தும் நடக்கல, திருப்பதி உண்டியல்ல போட்டாலும் நடந்துரும், அப்போவும் நடக்கல. அப்பனா காசி சென்று காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூரணி, காலபைரவர், evening six o'clock Ganga Aarti, இதை பார்த்துட்டு வந்தாலே முடிஞ்சு போச்சு. சிக்ஸ் மந்த்ஸ்ல உங்களுக்கு நிச்சயதார்த்தம். எனக்கு காசி போக முடியாது சார், எனக்கு அந்த அளவுக்கு பொருளாதார வசதி இல்லை அப்படின்னா தமிழகத்தினுடைய உச்சகட்டமான ஒரு கோவில் இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு என்னை ஒரு ஆளாக்கிய ஒரு கோவில் வந்து திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் சார். மேற்கு நோக்கிய ராஜகோபுரம். முருகர் வந்து கோவிலுக்குள்ள இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. முருகர் தான் கடல், கடல் தான் முருகர். எந்த ராஜகோபுரத்தை பார்த்தாலும் நம்ம வந்து ஒரு கோபுரம் அப்படின்னு ஒரு அசால்ட்டா போயிடுவோம். அந்த ராஜகோபுரத்துக்கு மட்டும்தான் சாகணும்னு நினைக்கிறவங்க கூட ஒரு வாட்டியாவது வாழ்ந்துட்டு செத்து போலாமா அப்படின்னு நினைக்க வைக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் வந்து திருச்செந்தூர். நீங்க நாழி கிணறுல குளிச்சுட்டு கடல்ல நீராடிட்டு அதற்கப்புறம் சுவாமியை பார்த்துட்டு வந்து வெளியில வந்து ஆண்மகனாக இருந்தால் தோல்ல துண்டு போட்டு மடியேந்தி நிக்கணும் சார். பெண்ணாக இருந்தால் புடவை கட்டி அந்த புடவையில இருக்கக்கூடிய அந்த கொங்குன்னு சொல்லுவாங்க, இந்த முந்தானை, அந்த முந்தானையை ஏந்தி நிக்கணும் சார்.
ம். இந்தாங்க.
ஏன்னா முதல்ல என் குருநாதர் சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் வந்து மடிப்பிச்சை எடுக்கிறேன். முதல் பௌர்ணமிக்கு போறேன், என் கை வரல சார். பிச்சை எடுக்க கை வரல எனக்கு.
ம்.
தார தாரையா தண்ணி வருது. நம்ம எப்படி இருந்தோம், எவ்வளோ சூப்பரா இருந்தோம், நம்ம போய் பிச்சை எடுக்கிறதா? வரல சார். பிச்சை எடுக்கல. நான் கிளம்பி வந்துட்டேன் சென்னைக்கு. திரும்பவும் அடுத்த பௌர்ணமிக்கு போறேன். மனசை ஸ்டடி பண்ணிட்டு கண்ணில் தண்ணி கொட்டுது. நான் நின்று பிச்சை எடுக்கிறேன் சார். இருபத்தி ஏழு ரூபாய் என்ன விழுந்தது. அப்படியே கொண்டு போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஆச்சு, என் காசை கொடுத்துட்டு வந்தேன். என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு விட்டார் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன். நான் பிச்சை எடுத்தேன், எனக்கு வாழ்க்கையை பிச்சையா போட்டான் இருந்தாலும். உச்சகட்ட பிரம்மாண்டமான தெய்வம், பேசக்கூடிய தெய்வம். திருச்செந்தூர்ல நின்றுட்டு நீங்க எதை கேட்டாலும் கிடைச்சிரும். அதனாலதான் அந்த கோவில்ல பாசிட்டிவா கேட்கணும், நெகட்டிவா கேட்டாலும் கிடைச்சிரும்.
ம்.
அவ்வளவு பெரிய அற்புதமான ஸ்தலம். அங்க இருக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதி விசேஷம். ஆண்டிகளால் கட்டப்பட்ட ஆலயம், ராஜாக்களால் கட்டப்பட்ட ஆலயம் கிடையாது, ஆண்டிகளால் கட்டப்பட்ட ஆலயம், பேசக்கூடிய திருஸ்தலம். எனக்கு தெரிஞ்சு திருச்செந்தூர்ல மட்டும்தான் முருகர் இருக்காருன்னா முருகர் திருச்செந்தூர்ல மட்டும்தான் இருக்கார், பழனியில மட்டும்தான் இருக்கார். மற்ற இடத்துக்கெல்லாம் தீபாரதனை ஏத்துக்கிறதுக்கு வந்திருப்பார், அவ்வளவுதான்.
ம்.
திருச்செந்தூர்ல மடிப்பிச்சை என்பது உச்சகட்ட பரிகாரம். எனக்கு வாழ்க்கையை பிச்சையா போட்டிருக்காரு. உங்களுக்கு யாருக்காவது திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா நீங்க திருச்செந்தூர்ல மடிப்பிச்சை எடுங்க, மிகப்பெரிய மாற்றம் வரும் சார். நீங்க அடுத்த ஒரு கேள்வி கேட்டீங்க சார், குழந்தை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. குழந்தை அப்படி என்பது வடமேற்கு சம்பந்தப்பட்டது சார்.
ம்.
வடமேற்கு என்பது வெளியேற்றுவது, கர்ப்பப்பையிலிருந்து அந்த குழந்தையை வெளியேற்றுவது. அதனாலதான் அது வந்து வடமேற்கு சம்பந்தப்பட்டது. அந்த குழந்தைய வந்து இப்ப நிறைய பெண்கள் என்ன பண்றாங்க, பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க தாய்மார்கள், நிறைய குழந்தை இல்லைன்னா ஒவ்வொரு பெண்ணுடைய கண்ணீர் இருக்கு தெரியுங்களா, அதுக்கெல்லாம் விலையே கிடையாது.
ம்.
ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்க்கு போயிட்டு இருக்காங்க, உடம்பு பாழாக போகிறது. அப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்னுடைய ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்க்கு போகக்கூடிய தாய்மார்களுக்கு சொல்றேன், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாளை போய் தரிசனம் பண்ணிட்டு திருச்செந்தூர்ல மடிப்பிச்சை எடுங்க, மிகப்பெரிய மாற்றம் வரும். நல்ல அழகான ஒரு முருகர் மாதிரியே இருக்கக்கூடிய குழந்தை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆண்டாளை தரிசனம் செய்துவிட்டு திருச்செந்தூர்ல மடிப்பிச்சை எடுங்க, மிகப்பெரிய மாற்றம் வரும். குழந்தை வேண்டி அழக்கூடிய பெண்களுக்கு நான் இது ஒரு டிப்ஸா சொல்றேன். எல்லாருக்கும் நடந்திருக்கிறது, உங்களுக்கும் நடக்கும். நம்ம போய் தேவையில்லாம மருத்துவ செலவு பண்ணிட்டு நம்மளுடைய உடலை வருத்திக்கிட்டு இது மாதிரியான விஷயங்கள் செய்ய வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, யாருக்கெல்லாம் வந்து சார் எனக்கு டெலிவரி வந்து நார்மல் டெலிவரி ஆகணும், எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது சார் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான விஷயம், எவ்ரி டியூஸ்டே யாரெல்லாம் கன்சீவாக இருக்கீங்களோ முடிந்தால் எவ்ரி டியூஸ்டே நீங்கள் சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய பாடலாத்திரி நரசிம்மரை தரிசனம் பண்ணால் அந்த பெண்மணிக்கு நிச்சயமாக நூறு சதவீதம் நார்மல் டெலிவரி நடக்கும் சார். மிகப்பெரிய விஷயம் சார். நாளை என்பது நரசிம்மனுக்கு கிடையாது சார். என்ன கேட்டோமோ அதை கொடுப்பார் சார் நரசிம்மன். இவ்வளோ கான்செப்ட் இருக்கு சார் வாஸ்துவில். அப்போ நீங்க திருமணம் ஆகணும் அப்படின்னா திருச்செந்தூர்ல மடி பிச்சை எடுத்தா திருமணம் நடந்துடும். ஒரு கிராம் தங்கத்தை நீங்க திருப்பதி உண்டியல்ல போட்டா திருமணம் நடந்துடும். கல்யாணம் ஆகாத கன்னி பெண்ணுக்கு நீங்க ஒரு கிராம் தங்கத்தை கொடுத்தீங்கன்னா திருமணம் நடந்துரும். இவ்வளவுதான் விஷயம். நம்ம எதுக்கு போயிட்டு தேவையில்லாம ராகுக்கும் கேதுக்கும் பூஜை பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒரு ஹோமம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போய் ஏதாவது ஒரு கோவிலில் போய் நின்றுட்டு அழுதெல்லாம் அழுதுகிட்டுலாம் இருக்கக்கூடாது. ஏ இதுதான் கான்செப்ட். இதை செஞ்சால் நமக்கு திருமணம் ஆயிடும். இந்த நான் சொன்ன விஷயத்தை செஞ்சால் குழந்தை பேரு நன்மையாக கிடைத்துவிடும். இதற்கும் வாஸ்துவிற்கும் நான் சொன்ன பிரம்மாண்டமான கோவில்களுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு வன்மம் இருக்கக்கூடாது, எல்லார்கிட்டையும் கோச்சிக்க கூடாது. பணத்தை நம்ம பிடித்தவர்களுக்கெல்லாம் பத்து ஐம்பது நூறுன்னு கொடுக்கணும், பேரம் பேசக்கூடாது. இவ்வளோதான் சார் விஷயம். இப்படி இருந்தாலே நம்ம வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கலாம். அதே மாதிரி யாராவது எனக்கு சொத்து தரல சார், எங்கள் அண்ணன் சொத்து தர மாட்டான், எங்கள் அக்கா சொத்து தர மாட்டுது அப்படின்னா விட்டுடுங்க, நல்லா இருந்துட்டு போகிறான். இதுலேயும் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் சார். யாரெல்லாம் அவாய்ட் பண்ணணும், யாரை அவாய்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது சார். நீங்கள் வந்து இப்போ உங்களை வந்து ஒருத்தவங்க ஏமாத்துறாங்களா, இல்லை வந்து உங்களுடைய நல்லா பழகுனவங்களே உங்களுடைய செல்ஃபோன் நம்பரை வந்து பிளாக் லிஸ்ட்டில் போடுவாங்க.
அதாவது நம்மளை சும்மா தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான் வெட்டி பையன் அப்படின்னா அவனை பிளாக் லிஸ்ட்ல போடலாம். உங்க கூட நல்லா பழகினவர்கள், உங்களிடம் உதவி பெற்றவர்கள் யாராவது உங்க நம்பரை பிளாக் லிஸ்ட்ல போட்டாங்க அப்படின்னா அந்த நாயோடெல்லாம் பழகவே பழகாதீங்க. அந்த நாயெல்லாம் நன்றி கெட்ட நாய்கள் சார். அவங்களோடலாம் பழகவே கூடாது. அவங்களாம் ரொம்ப ஆபத்தான மனிதர்கள் சார். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு சார்.
சார், இவ்வளவு நேரம் ரொம்ப தெளிவா வந்து வாஸ்து சம்பந்தப்பட்டமா இருக்கட்டும், இந்த கோவில்கள் பத்தி எல்லா இதுவுமே எங்களுக்கு தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். நிறைவாக ஒரு விஷயம், வாழ்க்கையில் நான் வந்து அடுத்த கட்டம் போகணும், ஜெயிக்கணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய பாடலாத்திரி நரசிம்மரை எவ்ரி டியூஸ்டே வந்து நீங்கள் தரிசனம் செய்கின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள், நன்மைகள் கிடைக்கும் சார். அது ஏன் செவ்வாய்க்கிழமை நரசிம்மரை போய் பார்க்கணும் அப்படின்னா அதோடைய விடையை நீங்கள் வந்து கண்டுபிடிங்க சார். போனால் என்ன மாற்றம் வருதுன்னு சொல்லுங்க. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. வணக்கம் சார்.
வணக்கம்.